நேற்று நைட்டு ஒரு அண்ணன் கால் பண்ணி, ஏம்மா நீ செய்கிற கேக் என்னம்மா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் செய்கிற கேக்கான்னு சொல்லிட்டு என்னையே யோசிக்க வச்சுட்டாங்க அந்த அண்ணன். நான் போய் லிஸ்ட்டில் வந்து பார்த்தேன், என்னென்ன ஸ்வீட் பண்ணுறோம், அதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து சொல்லணும் இல்லையா? ஒரு சில பேருக்கு அந்த பொருள் வந்து ஒத்துக்காமல் இருக்கும். அதனால எல்லாமே நான் சொன்னேன் அந்த அண்ணன் கிட்ட. அதுக்கப்புறமேட்டு எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது வேணாம், இது வேணாம், இதெல்லாம் சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, வேற என்னென்ன பண்ணி தர முடியும்னு சொல்லிட்டு கேட்டேன். இப்போ இந்த ஸ்டோரி எதுக்குக்கா சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம் இல்லையா? இந்த கேக்கை கட் பண்ணுற வரைக்கும் நானும் என் ஹஸ்பண்டும் அதை பேசிட்டு தான் வந்து என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து கட் பண்ண பார்த்தலாம் அந்த அண்ணன் சொன்னதை தான் ஞாபகம் வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இந்த கேக் அவங்களுக்காக தான் நான் பண்ணது. அந்த அண்ணன்கிட்ட நானே வாயை திறந்து கேட்டுட்டேங்க, அண்ணன் யாருக்கு நான் ஆர்டர் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கா இல்லை நீங்கள் சாப்பிட்றதுக்காலாம் சொல்லி கேட்டிருந்தேன். அப்புறம் கடைசியாக வந்து யாருக்கும் கிடையாது, என்னோட லவ்வருக்குன்னு சொல்லிட்டாங்க அந்த அண்ணன். அவங்களுக்காக தான் வந்து ப்ரௌனிலாம் வந்து பார்த்துருக்கேன், டிஃப்ரெண்ட்டாக ஏதோ அக்கா பண்ணுறாங்க அக்கா பண்ணுறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஆனால் வந்து இந்த ரெசிபி அந்த ரெசிபி நேம்லாம் அவளுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கடைசியாக வந்து அதுவாக இருக்குமான்னு சொல்லிட்டு அவங்களே கன்ஃபார்ம் பண்ணி அதுவே செஞ்சு கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட நான் செஞ்சு அப்படியே கொரியர் போட்டேன். ஆர்டர் எப்படி பண்ணுறதுனே தெரியலக்கா சொல்லியிருந்தீங்க இல்லையா? நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க, அதில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் மெசேஜ் பண்ண தெரியலனா மிஸ்டு கால் வந்து கொடுங்க, இல்லை வாய்ஸ் ஓவர் கொடுங்க, நான் பார்த்துட்டு மறுபடியும் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.